வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா காசிமேட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். காசிமேட்லேயே பார்த்தீங்கன்னா ரெண்டு இடத்துல வந்து மீன் சேல்ஸ் பண்ணுவாங்க. நம்ம போன வீடியோவில் பார்த்தது வந்து மெயின் மார்க்கெட், அதுதான் அவங்க பெரிய பெரிய மீன்லாம் வந்து அங்கே தான் சேல்ஸ் பண்ணுவாங்க, ஏலம் விடுவாங்க. இப்போ நம்ம போக போகிற இடம் பார்த்தீங்கன்னா சின்ன மீன் அதிகமாக வந்து ஏலம் விடுவாங்க. அந்த இடத்துக்கு தான் போக போகிறோம். அங்கே மீன் ரேட்லாம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. பார்த்து இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறேங்க. அப்போ நம்ம போகிற வீடியோவில் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்களாம் காசிமேடுக்கு மீன் வாங்கணும்னா காலையில் சீக்கிரம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு மீன் ரேட்லாம் கம்மியாகவே வாங்கிட்டு போகலாம். லேட்டாக ஆக மீன் ரேட்லாம் அதிகமாகிடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போவே கூட்டம் அதிகமாக இருக்குது. இப்போ போய் பார்க்கலாம் மீன் ரேட்லாம் எப்படி போகுதுன்றதை.
200, 200, 200, 200, 200, 200 விடு வர. 200, 200, 200 கொடுமா. 250 ரூபா கொடு. இன்னும் வாங்கல. 500, 500. நண்டு வை, நண்டு வை, விளக்கா. அதில் 150 ரூபா எடுக்கணும். என்ன அது எப்படி? 1750, 1750, 1750, 1750, 1800, 800, 800, 800, 800, 800, 800. குண்ணா 500, 500, நண்டு 500, 500, நண்டு 500, 500, 500, 500, 550 ரூபா. 450, 400, 450. சேஞ்சாங்குடு. 400, 400, 400. பவால 1400, 400, 500, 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 600, 600, 600, 600, 600, 650 ரூபா கொடுமா.
அவரோட கேளுங்க.
1000, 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 50, 50, 1000, 1000, 1000, 1100, 100, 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 150, 200.
இன்னொன்று போட்டு விடு, சின்னதாக இருக்கு பாரு. போட்டு விட்டா விலை கேட்பாங்க. செனை வரலாம் வராமலும் இருக்கலாம், தெரியாதுண்ணே. வேற அவங்க வாங்கிட்டாங்க, அவங்க விலை கேளுங்க. வேற அவங்க தெரிலடா அவங்க. பாரு பாரு.
50, 150, 150, 200, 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 250, 300 கொடுமா.
ஆ போயிடுச்சு. 1700 போயிடுச்சு. வேற வாங்க, வேற விற்கிறது அவங்க தான்.
500, 500, 500. செருமீன், செருமீன் 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 500, 400, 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 450.
ஒரு மீன் வந்து 1100 ரூபா. ரெண்டுமே விலை கேட்கக்கூடாது. 2200 ரெண்டுமே எடுத்துக்கலாம்.
அவங்களும் 1800 கிலோ வாங்கினாங்க.
ஏமா பெரியாரா மா பெரியாரா பெரியாரா 800 800 800 800 800 800 800 850 850 850. அப்படியே 2 இன்ச்சு கேட்குறாங்க. அப்படியே 2 இன்ச்சு கேட்குறாங்க. 850 விலை இருந்தால் ஒரு வேலை தூக்கி போட்டுக்கோ, அவ்வளோதான். 850 850. ஏம்பா யாரா பெரியாரா?
இந்த கூடையில் வச்சுக்கிற மீன்லாம் பார்த்தீங்கன்னா 400 ரூபா, 800 ரூபா, 1000 ரூபா. அந்த சொரா மீன்லாம் பார்த்தீங்கன்னா 1200 சொன்னாங்க, ரெண்டு சொரா மீன். அதுக்கப்புறம் அந்த பாறை மீன்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 800 ரூபா, 1200 சொன்னாங்க. கடமாலாம் வந்து 400 ரூபா, சங்கரா மீன் வந்து 300 ரூபா, நெத்திலி வந்து 200 ரூபா, இந்த சீலா மீன்லாம் 400 அப்படின்னு சொன்னாங்க. மீன் ரேட்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ ஏழை வரதுக்காக பொட்டு நண்டு வந்துருக்குது ரெண்டு கூடை. ஆனால் சின்ன கூடை தான். எவ்வளோ போதும் பார்க்கலாம் ஒரு கூடை ரேட்டு.
500 500 500 500 500.
நான் காசிமேட்டில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நாக்கு மீன் தான் வாங்கிட்டு போனாங்க. ஏன்னா இந்த நாக்கு மீன் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா. நான் இதுவரையிலும் சாப்பிட்றதில்ல. நீங்கள் நிறைய பேர் சாப்பிட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சாப்பிட்ருந்தா இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள் மக்களே.
கேள் ரெண்டு கூடி எவ்வளோ பாரு, ஒரு 600 600.
சரி, இங்கே வந்தால் மீன் ரேட்லாம் கம்மியாக இருக்கும் அப்படின்னு பார்த்தா நம்ம இங்கே வந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து மீன் ரேட்லாம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. நீங்கள் மீன் வாங்கினா ஏலத்தில் எடுத்தீங்கன்னா மட்டும்தான் மீன் ரேட்லாம் கம்மியாக இருக்குது. இந்த மாதிரி சின்ன சின்ன கடைங்களே பார்த்தீங்கன்னா மீன் ரேட்லாம் அதிகமாக இருக்குது. வஞ்சர மீனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1200 அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க ஒரு கிலோவே. நீங்கள் ஏலத்தில் மீன் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா எப்படியாவது உள்ளே பூந்து போயிடுங்க. ஏன்னா கூட்டம் வந்து அந்த அளவுக்கு இருக்கும், செம்ம கூட்டமாக இருக்கும். நீங்கள் நின்று பார்த்துன்னே இருந்தீங்கன்னா கட்சி வரல மீன் வாங்க முடியாது. நீங்கள் உள்ளே பூந்து போயிட்டு உங்களுக்கு எந்த மீன் வேணுமோ அந்த மீன் ஏலத்தில் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு மீன் ரேட்லாம் கம்மியாகவே கிடைக்கும். நீங்கள் சின்ன மீன் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் இங்கே வரலாம். ஏன்னா இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மோஸ்ட்லி வந்து சின்ன மீன் தான் வரும், பெரிய மீன் எதுவுமே வராது. அங்கேருந்து போட்லேருந்து எடுத்துகிட்டு எடுத்து இங்கே ஏலம் விடுவாங்க. சின்ன மீன் உங்களுக்கு ரேட்டு கம்மியாகவே கிடைக்கும். இப்போ இந்த அயில மீன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கூடையே வந்து 2500 அப்படின்னு சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க.
1000 வராது, அங்கேயே 1600 ரூபா கேட்டாப்பா. வராதும்மா. என்ன இதுவும் அரை கூட மீன் கிடையாது. வராதும்மா. நான் கம்மியாக தான் சொன்னேன். நான் கம்மியாக தான்மா சொன்னேன்.
100 1100 100 100 100 100 100 100.
பா, இந்த இறாலாம் என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். அப்படியே லட்டு மாதிரி இது பார்க்குறதுக்கே பல பலன்னு மின்னுது. புது இறா. இன்னும் வந்து இந்த இறாலாம் வந்து ஏலம் விட ஆரம்பிக்கல, இனிமேல் தான் ஏலம் விடுவாங்க. இந்த ரேட்டுக்கு போகுதுன்னு பார்க்கலாம்.
என்னடா சிரிக்கிறானே.
இது 19 பீஸ் தான் கொடு. ஹலோ,
இது
அது வேணாம். 1.75 கிலோ வரும்.
எவ்வளோக்கா நண்டு கிலோ?
650 600 போட்டுக்க வாப்பா.
50 கிராம் தானே, பார்த்துக்கலாம். ஆமாடிங்க.
இல்லை, கேஜினா கேஜி பத்தாது சொல்ல. 1 800.
அதை விட இது மீன் நிறைய. அதை விட இது மீன் நிறைய. அதை விட மீன் நிறைய.
எல்லா பேரும் இல்லை மாமா, சில பேர்லாம் இருந்து பாரு.
1000 50 கூட கொடுப்பா.
அப்படியே மீனெல்லாம் பார்த்துட்டு வெளியே வந்தீங்கன்னா சூப்பராக வந்து கருவாடு காய வச்சுருந்தாங்க. வாழை கருவாடும் நெத்திலி கருவாடும் நம்ம ஃபேவரட்டு. வாழை கருவாடு நெத்திலி கருவாடு ரெண்டுமே. சரி, நம்ம ரேட்டுக்கு தருவாரா இல்லையான்னு கேட்கலான்ட்டு போனேன் நான். ஆனால் வந்து நேற்று தான் காய வச்சாங்களாம். அண்ணா, இதெல்லாம் எத்தனை நாள்ண்ணா காயணும்? இன்னைக்கு காஞ்சிருமா? ஒரு நாள் தான்.
நேற்று காய வச்சது.
ஆ.
இன்னைக்கு காய்ச்சா சரியாயிடும்.
ஆஹா.
இப்போ அடுக்கி காய வைக்கணும்.
ஆஹா. ஓகே மக்களே, நம்ம வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக வந்துருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃபிஷ் மார்க்கெட் இருந்தால் சொல்லுங்கள், அங்கே வீடியோ எடுத்து போடலாம். பாய் பாய்.
டீ குடிக்கலாம் முடியல.